Welcome to Priyamana samayal Araiyil Priya. இன்னைக்கு ஒரு ரெசிபி. அந்த ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள்லாம் என்னை பாராட்டுற மாதிரி ஒரு ரெசிபி. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பாராட்ட மாட்டீங்க. ஆனால் இதை செஞ்சு பார்த்துட்டு என்னை கண்டிப்பாக நினைப்பீங்க, அவ்வளோ ஒரு சூப்பரான ரெசிபி, ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. எப்படி செய்யலான்னு இந்த வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. நம்ம செய்ய போகிறது தக்காளி குருமா. இதை செய்கிறதுக்கு ஒரே ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு. இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது எதையுமே எண்ணெய் விட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணலை, சும்மா லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இந்த இடத்துல வந்து நீங்கள் கசகசா இருந்தால் சேர்த்துக்கோங்க. எனக்கு இங்கே கிடைக்காதனால நான் சேர்க்கலை. ஒரு 4 முந்திரி சேர்த்துருக்கேன், நீங்கள் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி குருமாவுக்கு நம்ம மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இதெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம சேர்க்க போகிறது இந்த 4 பச்சை மிளகா தான். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. 2 பெரிய தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி, புளிப்பாக இருக்கிறத எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து புளிப்பு கம்மியாக இருந்ததுன்னா இன்னும் 2 கூட எடுத்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அதே பேன்லேயே கொஞ்சம் எண்ணெய் விட்டு 2 கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு பே லீஃப், அடுத்தது வந்து இந்த அன்னாசி பூ, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டதுக்கு பிறகு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்க போகிறதில்ல, வெங்காயம் சேர்க்க போகிறதில்ல, எதுவுமே கிடையாது. இந்த தக்காளி வந்து நல்லா குலைவாக வந்து மசியணும், அவ்வளோதான். தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருக்கேன். அடுத்தது மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது வந்து அப்படியே பெருசு பெருசாக இருக்கக்கூடாது, நல்லா குலைவாக ஆகணும். அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இது வெந்துட்டு இருக்கிற கேப்பில் ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையுமே இதோட சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்திருக்கோம். இதை வந்து இப்போ தக்காளி நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். நல்லா குலைவாக வெந்திருக்கு. இந்த மாதிரி ஒன்று கூட தென்படலை. இதுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இந்த அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை இந்த தக்காளியோட சேர்த்து பாருங்கள். உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ நீங்கள் அதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதாவது சப்பாத்தி பூரிக்கெல்லாம் கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, இடியாப்பம் இதுக்கெல்லாம் கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து இப்போ நான் இட்லி தோசைக்கு தான் செய்ய போகிறேன். அதனால் நான் கொஞ்சம் லிக்விடாக வச்சுக்கிறேன். இப்போ வந்து மிக்சி ஜாரில் இருக்கிற அந்த பேஸ்ட்டையும் கொஞ்சம் தண்ணி விட்டு இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி குருமாவில் நம்ம பொட்டுக்கடலை, முந்திரி இதெல்லாம் சேர்க்கறதுனால இருக்க இருக்க கொஞ்சம் திக்காக தான் ஆகும். அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணியும் இதில் சேர்த்துக்க தான் போகிறோம். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிட்டு அதுக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம நிறைய தண்ணி சேர்த்துருக்கிறதுனால ஃபஸ்ட்டு நம்ம தக்காளி வேகிறதுக்கு தான் நம்ம உப்பு சேர்த்தோம். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் இதுக்கு தகுந்தாற் போல். அவ்வளோதான், நம்மளோட கம கமன்னு சுவையான தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்து இறக்குங்க. நல்லா மணமாக இருக்கும். தக்காளி குருமா வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்வேன். அதாவது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எந்த ஒரு மசாலாவுமே இதில் நம்ம ஆட் பண்ணவே இல்லை. மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எவ்வளோ சேர்க்கணும், கூட சேர்க்கலாமா, குறைச்சி சேர்க்கலாமா, யார் புதுசாக குக் பண்ணாலும் அந்த மாதிரி எந்த ஒரு கன்ஃபியூஷனுமே கிடையாது. பச்சை மிளகாய் மட்டும் உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியான இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் காய்கறிகள் எதுவும் இல்லாத சமயத்தில் குருமா வச்சு சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதை ரொம்ப நீங்கள் விரும்பி அடிக்கடி செய்வீங்க. அதுக்கு மட்டும் நான் சேலஞ்ச் பண்ணுறேன். இந்த மாதிரி ஈஸியான ரெசிபீஸ்லாம் வேணும்னாலும் தொடர்ந்து Priyamana samayal Araiyai ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ்லாம் உடனுக்குடன் கிடைக்கும்.